சார் ஆரம்பிக்கலாம்.
ம். காஞ்சிபுரம் பட்டுச் சேலைகள் உலக புகழ் பெற்றது, எல்லோரும் அறிவோம். அதை வந்து கொல்லன் தெருவில் ஊசி விற்க வேண்டியதில் காஞ்சிபுரத்திற்கு இன்றைக்கு ஒரு திருமணத்திற்காக வந்தேன். இன்று தம்பி காஞ்சி கதிரவன் முகநூல் வழியாக கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக என் பதிவுகளை பார்த்து வருகிறார். அவரது வீட்டில் பட்டு துணிக்கு சாயம் ஏற்றுகிறார்கள். அவரிடம் பட்டு தொழிலை பற்றி கேட்டேன். ஒரு காலத்தில் முப்பதாயிரம் குடும்பங்கள் இருந்தன, இப்பொழுது ஐயாயிரம் குடும்பங்களாக சுருங்கி விட்டார்கள். நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர் தான் இப்பொழுது நெசவாளர்களாக இருக்கின்றார்கள். அடுத்த தலைமுறையினர் படித்து வேறு தொழில் சென்று விட்டார்கள் என்கிறார். ஆனால் அரசாங்கம் இப்பொழுது பட்டு பூங்கா அமைத்திருக்கிறது பல நிறுவனங்களோடு. எனவே இந்த தொழில் தொடர்ந்து செல்லும். ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை சொன்னார், திருமணங்களோடு இந்த சேலை இணைந்து விட்டது. எனவே திருமணங்கள் நடைபெற்று நடைபெறுகின்ற வரை பட்டு சேலைக்கு மதிப்பு இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் ஒரு வேடிக்கை என்னவென்றால், காஞ்சிபுரம் வந்து கோவை போல அஹ், பெரிய அளவிற்கு வளரவில்லை. காரணம் இங்கே பட்டுக்கான மூலப்பொருட்கள் எதுவும் காஞ்சிபுரம் பகுதியில் கிடையாது. கர்நாடகத்திலிருந்து தான் பட்டு நூல் வருகிறது. அஹ், சாய பவுடர்கள் எங்கிருந்து வருதுலாம்?
ம- ஜரிகை வந்து ம மைசூர்லேருந்து வருது.
ஜரிகை மைசூரிலிருந்து வருகிறது.
அ, சார், ஜரிகை வந்து சூரத், அகமதாபாத்லேருந்து வருது
சூரத் அகமதாபாத்திலிருந்து வருகிறது. இப்போ இங்க சாயம் போடுகிற ப- பாருங்கள் ஆஹ் மஞ்சள் கலரை ஏற்றிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த அவர் முதல்ல போட்டது வெள்ளை துணி, வெள்ளைப்பட்டு வெள்ளை துணி, இப்பொழுது மஞ்சள் சாயம் ஏற்றுகிறார்கள். நானும் ஒரு சாய தொழிலாளி, இந்த வேலையை செய்தவன். எங்கள் வீட்டிலே முப்பது பேர் சாயப்பட்டறையில் வேலை பார்த்தார்கள். சங்கரன்கோவில் பெரிய சாயப்பட்டறைகளில் ஒன்று, த- பெரிய க பவர்லும் எல்லாம் வைத்திருந்தோம். இந்த வேலையெல்லாம் நான் செய்திருக்கேன். எங்கள் எங்கள் பட்டறை பெரிய பட்டறை. இது வந்து இப்போ இந்த இது வந்து யா- உங்களுக்காண்டி நீங்க செஞ்சு சா- சாயம் போட்டுக்கிறீங்களா?
இல்லை இல்லை வழக்கமாக போடுபவர்.
ஆ, இது வந்து வெளியே போட்டு வெளியே கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம் அவர் வெளியே கொடுக்குறாரு. அவர் தான் முதலாளி.
இவர் தான் முதலாளி.
முதலாளி.
உங்க பேர் என்ன?
தீனா.
எவ்வளோ காலமா இந்த வேலை பார்க்குறீங்க?
ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக பார்க்குறேன்
நான் எடுக்கிறேன் சார், நான் எடுக்கிறேன்.
ஆ முப்பத்தஞ்சு வருஷமா அந்த சாயத் தொழில் பார்க்குறீங்க.
முப்பத்தஞ்சு வருஷமாக பார்க்குறேன்.
இந்த பவுடரில் என்னெல்லாம் போடுறீங்க?
ஹோட்டலில் soda, soap.
Soda, soap. Colour எப்படி வந்துச்சு மஞ்சள்?
கலர் வந்து பவுட்ரு போடுறோம் எல்லோ எல்லோ பவுட்ரு மும்பையிலேருந்து வருது.
எங்கே அந்த பவுடர் எங்கேருந்து வருது? மும்பையிலேருந்து வாங்குறீங்க. இப்போ வந்து ஒரு நாளைக்கு எத்தனை சேலைக்கு இந்த ப- நூலுக்கு கலர் சாயம் போடுவீங்க?
எத்தனை சேலைன்னு சொல்ல முடியாது ஒரு முப்பது கிலோ போடுவோம்.
ஆ. முப்பது கிலோ இப்போ வந்து முப்பது கிலோ போட்டால் அது எத்தனை ப சேலைக்கு வரும்?
முப்பது கிலோ ஒரு சேலைக்கு
ஒ- ஒரு சேலை கிலோ, ஒ- ஒன்றரை கிலோ வரும் ஒரு போகிறோம்.
அரை கிலோ வரும் ஒரு சேலைக்கு.
ஆ.
ஒரு
முப்பது கிலோனா அப்போ இப்போ நீங்கள் ரெண்டு பேர் தான் அந்த தொழில்?
இல்லை இன்னொரு சாப்பாட்டுக்கு போயிருக்காரு
சரி இப்போ இது மாதிரி எவ்வளோ பட்டறைகள் இருக்கும் சாயப்பட்டறைகள்
இங்கே இப்போ கம்மி தான் வரும், ஒரு முப்பது சாயப்பட்டு இருக்கும்.
முப்பது சாயப்பட்டறைகள் இருக்குது ரொம்ப மகிழ்ச்சி உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.